Welcome to pappaa விலாக்குங்க. அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ராகி சேமியா வெள்ளை சேமியா வச்சு ஒரு நூடுல்ஸ் சுவையில் அருமையான மில்லட் சேமியா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்பவுமே உடம்புக்கு ஹெல்த்தியான சேமியாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் அரை பேக்கெட் ராகி சேமியா, அரை பேக்கெட் வெள்ளை சேமியா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் அந்தளவு எடுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடலாங்க. ரொம்பவுமே ஹெல்த்தியாக நூடுல்ஸோட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைகளுக்கு ரொம்பவுமே ஹெல்த்திங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நாம் சேமியாவை போட்டு வைக்கணும். இட்லி தட்டில் எண்ணெய் தொடச்சிக்கலாங்க. அப்போ தான் சேமியா ஒட்டாமல் வரும். சேமியாவை நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு இட்லி தட்டில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட 20லேருந்து 25 நிமிஷம் வேகணும். காயெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாங்க. பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை 2 கொத்து, மல்லித்தழை சிறிதளவு, வரமிளகாய் 4. நீங்கள் பச்சை மிளகாய் தேவைப்பட்டால் அது வேணாலும் போட்டுக்கலாங்க. கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் மூணுமே நறுக்கி வச்சுருக்குறேங்க. சேமியா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இட்லிக்கு எப்படி தண்ணி தெளித்து எடுப்போமோ அதே மாதிரி நம்ம சேமியாவுக்கு தண்ணி தெளித்து எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க, கட்டி சேராமல். நம்ம தண்ணி தெளித்து எடுக்கிறப்போ உங்களுக்கு பளபளன்னு இருக்குது. தண்ணி தெளிக்காமல் எடுத்தால் நல்லா கெட்டி சேர்ந்துரும். அதனால் நல்லா தண்ணி தெளித்து அப்புறம் எடுத்துக்கலாங்க.
இதில் நீங்கள் வந்து இந்த சேமியாவில் வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரையும் தேங்காய் ஏலக்காய் போட்டு கொடுத்தாலும் குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. சேமியாவுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுங்க. செக்கிலாட்டிய கல்லெண்ணெய், கடுகு, தாளிப்பு உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்தாச்சுங்க. இஞ்சி பூண்டு வந்து அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இது கூட புளிப்பு சுவை வேணும்னா நீங்கள் லெமன் கூட புளிஞ்சு விட்டுக்கலாம். வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்த பிறகு நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ உப்பு சேர்க்க வேண்டாங்க, கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் காய் சேர்த்துக்கலாம். காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு தட்டு வச்சு மூடி வச்சா காய் வந்து நல்லா வெந்துருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு. மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இனி சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
நல்லா எல்லாம் கலங்கிய பிறகு நம்ம மல்லித்தழை தூவி இறக்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நூடில்ஸ் சுவையில் ஹெல்த்தியான அருமையான ராகி மற்றும் வெள்ளை சேமியா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்குது. Thanks for வாட்சிங்.